சுவையான கலவை கடலை உருண்டை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பூசணி விதை 2 ஸ்பூன், சூரியகாந்தி விதை இது ஒரு 2 ஸ்பூன், வெள்ளரி விதை 2 ஸ்பூன். வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 பாதாம் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு. எடுத்து ஒரு பவுலில் மாற்றி, ஒரு 10 முழு முந்திரி ஒரு பவுலில் மாற்றி, 6 பிஸ்தா அதையும் துண்டு துண்டாக நறுக்கிக்கிட்டு வாணலியில் போட்டு வறுத்துக்கலாம். அதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிப்போம். எள்ளு இது பவுல்லே மாற்றிப்போம். ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக உடச்ச கடலை, ரொம்ப அரைக்க வேணாம், கொர கொரன்னு அரைச்சா போதும். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். அதில் கொஞ்சம் வெல்லம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாகுபதம் வர சொல்ல கொஞ்சம் உப்பு போடணும், அப்போ தான் கிறிஸ்பாக இருக்கும். பாகுபதம் வந்துருச்சு நல்லா. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்தது எல்லாத்தையுமே இதில் கொட்டி கிளற வேண்டியது. உருட்டி வச்ச உருண்டையை நாம் அரைச்சி வச்ச இந்த பொட்டுக்கடலையை அது மேலே தூவிடணும். தூவிட்டு அவ்வளோதான், சுவையான கடலை உருண்டை ரெடி.